11th standard தாவரவியல் ஃபஸ்ட்டு லெசன் உயிரி உலகம். இந்த பாடத்தில் பாக்ஸ் இன்ஃபர்மேஷன் பார்க்கலாம். டெர்மோபைட்டுகள் என்பவை தோலில் நோய் தொற்றுதல் ஏற்படுத்தக்கூடிய பூஞ்சைகள் ஆகும். எடுத்துக்காட்டு Trichophyton, Tinea, Microsporum, Epidermophyton. Next point பாருங்க. உருளைக்கிழங்கில் பைட்டோப்தோரா இன்பெஸ்டன்ஸ் என்ற பூஞ்சையால் ஏற்பட்ட தாமதித்த வெப்பு நோய் காரணமாக அயர்லாந்தில் 1843 முதல் 1845ஆம் ஆண்டு வரை ஏற்பட்ட பெரும் பஞ்சத்தினால் 1 மில்லியனுக்கும் மேற்பட்ட மக்கள் உயிரிழந்தனர். ஏராளமானோர் நாட்டை விட்டு வெளியேறினர். அதேபோல் நெல்லில் ஹெல்மிந்தஸ்போரியம் ஒரைசே என்னும் பூஞ்சை ஏற்படுத்திய வெப்பு நோய் வங்காளத்தில் 1942-43ஆம் ஆண்டு ஏற்பட்ட பெரும் பஞ்சத்திற்கு காரணமாகும்.